அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் வந்து லஞ்சுக்கு வந்து இறால் பொரியலும் சிக்கனை சேர்த்து பீன்ஸையும் சேர்த்து நான் பொரியல் செஞ்சுருக்கேங்க. ரெண்டுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல இறாலை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டேங்க. க்ளீன் பண்ணிக்கிட்டு மஞ்சத்தூளும் உப்புத்தூளும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதனால் கிருமிங்கெல்லாம் எல்லாம் போயிடும் மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால. அப்புறம் தண்ணியை வடிகட்டிட்டு அப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அரைக்கிறத பார்த்துக்கலாம். தக்காளி ஒன்றும் பல்லாரி வெங்காயம் ஒன்றும் வச்சுருக்கிறேன். இது நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுருக்கேங்க. ஆயில் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சிட்டு வந்துருக்கிற வெங்காயமும் தக்காளியும் ஃபைனாக அரைச்சிட்டு வந்துருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று வெட்டி போட்டுக்கிறேங்க. வெங்காயம் தக்காளியும் இப்போ சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு இருக்கணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது அரை கிலோ இறாலுங்க. இது வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சிருந்தால வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இறாலை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பெரிய இறாலாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
உப்பு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலா சாமான்லாம் இப்போ சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் அரை மேஜக்கரண்டி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. லாஸ்ட்டாக தேங்காய் பால் சேர்த்து நம்ம இறக்கிடணும். அவ்வளோதான். பாருங்க, நல்லா வந்து வந்துருச்சு. திக்கான தேங்காய் பால் கால் கப் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு இறால் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மல்லித்த மல்லித்தலையை தூவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்தது வந்து நான் பீன்ஸ் பொரியலும் செஞ்சு காமிக்கிறேன். அதை சிக்கன் போட்டு செஞ்சு காமிக்கிறேன். அதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ சட்டியில் ஆயில் சேர்த்துருக்கேன். பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சிக்கன் கம்மியாக இருந்தாக்கா இந்த மாதிரி பீன்ஸோடு சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். சிக்கன் பாருங்கள், ஒரு இரநூறு கிராம் சிக்கன் இருக்கும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். சிக்கன் கம்மியாக இருந்தாக்கா இந்த மாதிரி பீன்ஸ் வாங்கி பொரிச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு நிறையாவும் கிடைக்கும். பீன்ஸ் சேர்க்கறதா ரொம்ப சத்தானதாக இருக்குங்க. பீன்ஸ் கால் கிலோ பீன்ஸு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பருப்பு குழம்பு பருப்பு சாம்பாருக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பீன்ஸ் போட்டு சிக்கனில்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சிக்கன் வேகிறதுக்கான தண்ணி சேர்த்துக்கிறேன். மசாலா பார்த்தோம்னா மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் அரை மேஜை கண்டி போட்டிருக்கேன். கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, மசாலாலாம் சேர்த்தாச்சு. உப்பு தேவையானக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. சிக்கன் கம்மியாக இருக்கிற ச சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பீன்ஸ்லாம் சேர்க்கறதுனா ரொம்ப சத்தானது நமக்கு. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அதெல்லாம் சூப்பர் ரெடி ஆகிடுச்சுங்க. லாஸ்ட்டாக மல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம். நான் செஞ்சுருக்க ரெண்டுமே இறாலும் பொரியலும் சூப்பராக இருக்கும். அதுபோல் பீன்ஸ் போட்டு சிக்கன் போடுறது அது சூப்பராக இருக்குங்க. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.